இன்னைக்கு நம்ம கத்திரிக்காயில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஊறுகாய் மாதிரி கெட்டு போகாமல் ஒரு ஃபோர் டேஸ் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டோட்டலாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி ஸ்டைலில் நம்ம அந்த கத்திரிக்காய் பண்ண போகிறோம். என்னென்ன செய்யணும் அப்படின்னு நாம பார்க்கலாம் வாங்க. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டலாம். இதை நல்லா வறுத்துடலாம். இது நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு. நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்து இந்த இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே இந்த தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா பெருசுலேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. வெந்து இந்த மாதிரி தோல் தனியாக வர்ற அளவுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி தோல் தனியாக எடுத்து வச்சிருங்க. இது நல்லா ஆறட்டும், அப்படியே வச்சிடலாம். இப்போ வறுத்த மிளகா, இப்போ நம்ம வதக்குனது எல்லாமே இது நல்லா ஆறட்டும். இந்த தக்காளியில் உள்ள தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நல்லா ஆறினோடனே நாம இது என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சிருக்கோம். இதில் இப்போ சின்ன வெங்காயம் வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காவும் இதில் போட்டுடலாம். நம்ம கழுவி நறுக்குனா கத்திரிக்காவும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா ரெண்டும் வதங்கட்டும். இது கொஞ்சம் நேரம் ஆனாலும் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். கெட்டு போகாமல் இருக்கும். ட்ராவல் அப்போ ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கத்திரிக்காவும் நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காயும் சின்ன வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்ச உடனே நம்ம அடுத்து போடலாம். கடுகு நல்லா வெடிக்குது. கடுகுல பாதி வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணலாம். கடுகு நல்லா வெடிக்குது. வெந்தயமும் நல்லா ப்ரௌன் ஆகுது. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக எல்லாமே வறு வறுபடட்டும். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். சின்ன வெங்காயமும் கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு, நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து நாம் இதை சிம்மில் வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, நம்ம தக்காளி தோல் எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அல்லது நீங்கள் உரல் இருந்தாலும் நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா கூழ் மாதிரி ஆக்கணும். இப்போ நம்ம கூழ் ஆக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அரைச்ச தக்காளி, இஞ்சி, பூண்டு இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எதுக்காக இப்படி ஃப்ரை பண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான். இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகா பொடி சேர்த்துடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அதனால இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் நம்ம தண்ணியே சேர்க்கலை.
இது இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா இந்த பச்சை வாசனை வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். மூடி போட்டலாம். இப்போ இதில் வந்து வறுத்த காஞ்ச மிளகாய், ஜீரகம், வெந்தயம், கடுகு இது மூணையும் நம்ம இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மையாக பொடிச்ச அந்த பொடி இதில் சேர்த்துடலாம். அதோடு சேர்த்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நமக்கு ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ நல்லா கிளறி விடுங்க. நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செய்யணும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. ஏன்னா நம்ம தண்ணியே இதில் சேர்க்கலை. தண்ணியை சேர்க்காம இந்த கிரேவி நாம் செஞ்சுருக்கோம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கழித்து நாம் பார்க்கலாம். இப்போ மூடி போட்டலாம். இப்போ நாம் பார்க்கலாம். நல்லா கெட்டியாகி ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் இது ஃபுல்லாக நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு நாம் பார்த்தோம். இதே மாதிரி செய்யணும்.